அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு ஒரு surprisegift வாங்கியிருக்கோம்.
மெதுவா மெதுவா, ஏய், 10 நிமிஷமா தான் அந்த வீடியோ ஓடணும். மெதுவா.
ஓப்பன் பண்ணுறது.
பால் காய்ச்சி வீட்டுக்கு. நான் சொல்லியிருக்கிறேன் ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகிறோன்னு, அங்கே வாங்கியிருக்கிறோம்.
ஏய் இரு இரு.
ஐயோ,
என்ன இருக்குது அப்படின்றத சர்ப்ரைஸாக இருக்கும், பாருங்கள். ஓப்பன் பண்ணுறாங்க.
இருடா இருடா இருடா.
ஏ அமுக்காத.
இங்கே பாருங்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு. எல்லோரும் இது ஓப்பன் பண்ணுறதுக்காண்டி பார்க்குறாங்க.
நீ இடத்த காமி.
ஓகே நண்பர்களே, என்னன்றதை சர்ப்ரைஸாக பார்க்கலாம், சரிங்களா? எவ்வளோ ஆர்வம் பாருங்கள், இதில் என்ன இருக்குது அப்படின்றத பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வம் எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு.
சிசர் வேணுமா? அது
அவ்வளோதான், அவ்வளோதான்டா.
ஏய் பிள்ளை தள்ளி, பிள்ளை தள்ளி.
மெதுவா மெதுவா.
அதான் வீட்டில் போய் என்ன ரகசிய பொருள்.
அதான் இது என்ன
ஆமாம், unboxing video.
வாங்கிட்டு வரணும்.
என்ன இருக்குது, நாங்கள் என்ன ஃபங்க்ஷனுக்கு வாங்கியிருக்கோம்
இந்த மாதிரி மாட்டிக்கலாம்ல.
அந்த ஆணிக்கு சோத்துல எங்க ஃபிட் பண்ண சொல்றாங்களோ அங்கே
அப்படின்றது தான் சர்ப்ரைஸ், சரிங்களா?
பாப்பா இரு இரு, அண்ணன் கேட்க.
யாரோ ஸ்பேஸ் கொடுத்துருவாங்க.
கை கையில் அந்த மாதிரி
ஏய் இருமா.
அதுக்கு என்னன்னா இந்த மாதிரி போட்டுக்கலாமா?
இரு பாப்பு, இரு பாப்பு.
ஒரு கிளாஸ் மாதிரி போட்டு
கிளாஸ் இருக்கு, உடச்சிடாதீங்க.
இரு, தள்ளுக்கா.
கண்ணாடி இருக்கு உள்ள, கண்ணாடி.
இது ஹீப்ப கேட்ட வாங்கி கொடுத்து அந்த மாதிரி சோத்துல ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணிட்டு அதில் ஃபிட் பண்ணி
அடிச்சு. சரி.
ஓ, இந்த மாதிரி தான் கட் பண்ணணுமா?
அப்படிதான் இருக்கு.
ஆ சரி சரி.
கையெடுத்துக்கோ.
நான் பிள்ளை கையை.
ஒடிச்சாத, ஒடிச்சு.
ஓப்பன் பண்ண போகிறாங்க, ஓப்பன் பண்ண போகிறாங்க.
ஏய் ஏய் இரு இரு.
ஏ இந்த ஒன்று இருக்கா?
மெதுவா மெதுவா மெதுவா.
ஏ இந்த ஒன்று இருக்கா? என்னது?
மாத்தி வச்சுட்டியா? அப்புறம் பாத்துக்குவோம்.
என்னது? ஆ ஏய் வெயிட் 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 வெயிட்
ஐயோ
இங்க வந்து
வெயிட்.
ஒன்னே டேபிள் அது
இந்த இருக்கு. இது ரெண்டும் ஃபிக்ஸ் பண்ணணும்.
இதை ஃபிட் பண்ணணும் செவுத்துல. நம்ம இந்த ஆணி கொடுத்துருக்காங்கல்ல,
ஆ ஃபிக்ஸ் பண்ணி.
ஓரத்து வைக்கணும்னா.
இல்லை மாமா,
ம்.
இந்த இருக்குல்ல ஆணி,
சுவரில் ஃபிக்ஸ் பண்ணுறது.
இந்தா இங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா
இதெல்லாம் இதில் ஃபிட் பண்ணணும்.
இதெல்லாம் நிப்பில் வைக்கணும்.
இந்த ரெண்டு ஓட்டை கொடுத்துருக்கானா, இந்தா இங்க ஒரு ஓட்டை, இங்க ஒரு ஓட்டை, இந்த ஸ்டாண்டு தான்
ஆமா,
பாருங்க,
இது நம்மளே மாட்டணும்.
நம்ம தான்
ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாலில் வைக்கிறது, சரிங்களா? சுவரில் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வைக்கிறது.
இது கண்ணாடி மாற்றி ஓப்பன் பண்ணிட்டோமோ?
இல்லை இல்லை, கரெக்டு தான். இந்த கிளிப்பெல்லாம் இங்கே இருக்கும்.
அவ்வளோதான். இந்த கீழே வரும். இதில் ஸ்க்ரூ வச்சு நம்ம டைட் பண்ணிக்க வேண்டியது.
இது எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி வைக்கணும்.
இதில் ஃபிட் பண்ணணும்.
நான் ஃபுல்லாக உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ வந்து ஓப்பன் பண்ணிட்டோம்.
ஓஹோ,
இது வாலில் வந்து ஃபிக்ஸ் பண்ண. ஏ நல்லா வெயிட்டாக இருக்குல்ல, சரியான வெயிட்டாக இருக்குது
ஏ கையை சுத்துறாங்க.
பாருங்க.
இல்லை அப்போ கால்
அதான் ஹாலில் தான், பெட்ரூம்ல மாட்டக்கூடாது, ஹாலில் தான் மாட்டணும்.
ஹாலில் தான் ஃபிக்ஸ் பண்ணணும். ஆ ஹாலில் வைக்கணும்.
இது என்னதுக்கா?
சீப்பு கண்ணாடி எல்லாம் வைக்கணும்.
இது வால்னா என்னது, ஹாலில் தான் வைக்கிறது.
ஏ அதை வச்சிரு. இது என்னதுக்கா?
சீப்பு கண்ணாடி இந்த மாதிரி ஸ்டாண்டு
ஆ அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். எல்லா திங்ஸும் நம்ம வச்சுக்கிற மாதிரி.
கூட்டிட்டு போறாயா?
இதேதான் சரிங்களா?
காமிச்சிருங்க, மாமாட்டையும் காமிச்சிருங்க என்னதுன்னு.
இங்க அதை போட்டு போறான்டா.
இந்த இப்படி தானே இந்த இதே
அது பெரிய தர்மாக்குளம் தூக்கி போயிட்டா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க
மாதிரி நம்ம வைக்கணும். கண்ணாடி இருக்கா? அந்த இருக்கா?
எல்லாமே இந்த மாதிரி தனித்தனியாக கொடுத்துருக்காங்க.
அப்போ நம்ம தான் மாட்டிக்கலாமா?
நம்ம எல்லாத்தையும் வந்து மாட்டணும்.
இது ஒடிச்சு எடுத்தாங்க.
ஏய் பாத்துட்டீங்களா? வெளியே வாங்க எல்லாரும். போதும், ஸ்கூல் மிஸ் ஆயிடும்.
பிக்க கூடாது.
நல்லா வெயிட்டாக இருக்குது. ஆனால் என்ன,
இது இப்போ மாட்டினா மாட்டிடலாமே.
இது இப்போ நான் இங்கே மாட்டிடுவேன்.
அதுக்குள்ள இப்போ அந்த நேரத்துக்கு தான் நான் வாங்கினது பேரு.
இந்த கட்டை வாங்கிட்டு வந்து அதில் ஃபிக்ஸ் பண்ணி, ஆமாம், இந்த இடத்துக்கு தான்.
ஆமாம் இந்த நீளத்தான். இதுக்கு கீழேக்கு வாங்கணும்ல அதே மாதிரி.
கீழே ஒன்று மேலே ஒன்று.
ஆ
ஏய் ஓடியாதப்பா.
ரெண்டு ரீஃபர் கட்டை வாங்கி சோத்துல ஸ்க்ரூ பண்ணிட்டு அதில் தூக்கி மாட்டிடலாம்.
ரெண்டு அடி தானே?
ஓகே நண்பர்களே, இதுதான் பாருங்கள் எப்படி
2 அடி ஆகும்.
எத்தனை அடி இருக்கு?
இருக்குன்னு சொல்லுங்கள். நான் ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட கண்டினியூஸாக நான் உங்களுக்கு வீடியோ வந்து ஆட் பண்ணுறேன், சரிங்களா?
ரெண்டரை.
ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில்
ரெண்டரை.
அது கிளார் அடிக்குதா?
பார்ப்போம்.